I would now request the All England Open champion, Arjuna Awardee, the Dronacharya Award winner, Padma Bhushan Awardee, and Chief National Coach of the Indian badminton team, Pullela Gopichand, to present the winner's trophy. He's joined by Vinod Tiwari, President of the National Kabaddi Federation and Director, Olympic Council of Asia. Ladies and gentlemen, the winners of P K L Season ten, Puneri Paltan!
Season பத்தோட Champions Puneri Paltan. பல முறை சொல்லியிருக்கோம் மராட்டிய வம்சத்து சகாப்திய வீரர்கள்னு. இன்னைக்கு அந்த வீரர்கள் வரலாறு படைச்சாச்சுங்க. ஒன்பது சீசன் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இந்த ஒரு நாளுக்காக, இந்த ஒரு நிமிஷத்துக்காக, இந்த ஒரு கோப்பைக்காக காத்திருந்தவங்களுக்கு கடைசியா வந்தாச்சு. அத்தனை பேரோட கண்கள் வந்து குளமா மாறி இருந்ததை பாக்குறோம். உள்ளுக்குள்ள அத்தனை பேர் சந்தோஷமா இருக்காங்க. வெயிட் பண்ணி அவங்களோட முயற்சிகளுக்கு பலன் கிடைச்சாச்சு. என்ஜாய் பண்றாங்க புனேரி பல்டன். அத்தனை பேர்த்துக்கும் இனி வரும் காலங்கள்ல பேர் மாபெரும் பேரா மாற போகுது. அற்புதமான ஒரு நாள் அவங்களுக்கு.